ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்ருக்கேன். நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேனி மாவட்டம் நம்ம வடுகபட்டி என்ற ஊரில் தான் இது அமைஞ்சிருக்குங்க. வடுகபட்டிக்கு பக்கத்தில் ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. டேம் ஜோனில் தான் அமைஞ்சிருக்கு. இடம் வந்து மொத்தம் வந்து பரப்பளவு 2 ஏக்கர் பட்டா, 2 ஏக்கர் பீமா லேண்டு. கிணத்துல தண்ணியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வத்தாத தண்ணி. ஒரு ஃப்ரீ சர்வீஸும் அதிலே இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட் ரோடு முடிவுலேருந்து கொஞ்சம் மண்பாதைன்னா ஒரு 200 அடி 300 அடிக்குள்ளே தான் வரும். மரம் பூராமே நல்லா பாலை போடுற கண்டிஷனில் இருக்குது. பாலை போட்டிருக்குது சில மரங்க. மரம் வந்து நல்லா காய்க்கக்கூடிய தருணத்தில் தான் இருக்குது. பெரும்பாலும் இந்த மாதிரி கண்டிஷனில் தான் மரம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மரம் வந்து பிடிக்கும். ரொம்ப பெரிய மரமாக இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு காய்க்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷனில் இருக்க மரம் பூராமே இன்னும் எப்படி போனாலும் ஒரு 20 வருஷத்துக்கு மரம் நல்லா காய்க்கும். காய்க்கக்கூடிய தருணத்தில் தான் இருக்குது. 2 ஏக்கரில் தென்னை வச்சுருக்காங்க. அந்த 2 ஏக்கர் பீமா வந்து எம்டியாக தான் கிடக்கு. ஃபுல்லாகவே மரம் பூராமே இளங்கன்று தான். நல்லா சிறப்பான மரங்க. இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு ஏக்கர் வந்து 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். இது நான் சாயங்காலம் டைம் போய் எடுத்ததுனால உங்களுக்கு வெயில் மஞ்சள் கலராக தெரியும். பார்த்தா சில பேர் என்ன நினைப்பீங்க, மரம் என்ன இப்படி வெளுத்து போயிருக்குன்னு நினைப்பீங்க. சாயங்காலம் வெயில் எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த வெயில்னால தான் இப்படி தெரியுது. மரமெல்லாம் நல்லா பச்சை பசேர்னு தான் இருக்குது. நல்லா செவ்வல் மண்ணுங்க. மண்ணுன்னா ஒரு கல் கூட உள்ளே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மண் நல்லா செவ்வல் மண்.
லேண்டு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். பத்திரம் பட்டா எல்லாமே டாக்குமெண்ட்டு பூராமே கரெக்டாக இருக்குது. கரண்டில் வச்சுருக்காங்க. வாங்கி லீகல் பார்க்குறதுக்கு நீங்கள் ஒரு வாரம் ஆனாலும் சரி, 4 நாளில் முடித்தாலும் சரி, அந்தளவுக்கு கரண்ட்டில் வச்சுருக்காங்க. டேமில் தண்ணியை பாருங்கள். வைகை டேமு, வைகை அணைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா வைகை அதை எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். வைகை டேம் வந்து முல்லை பெரியாறுலேருந்து வந்து இந்த இதில் வந்து இங்கே தேக்கம் போய் இதுக்கு அடுத்து சிவகங்கை மாவட்டம் வரைக்கும் பாசனத்துக்கு போகும்.